என்ன அது, என்னைக்கு இல்லாம நம்ம நாய் என்னைக்கு இப்படி குலைக்குது? ஆத்தாடி. சரி சரி, நம்ம பையன் தான் சொன்னா கேளு. ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
டாஸ்மாக்கில் கடந்த 3 ஆண்டுகளில் 1 லட்சம் கோடி ஊழல் நடந்துள்ளதாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆவேசமாக கொந்தளித்துள்ளார்.
இந்த மனநிலை என்ன நீங்க சொல்லுங்க. மனநிலை என்ன? நீங்க ஒரு நடுநிலையில இருந்தா அந்த மனநிலை என்னன்னு சொல்லுங்க.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
அதுதான் இப்ப நீங்க போயிட்டீங்கல்ல, போய் கூட்டணியில வச்சு போங்க. கூட்டணி வைக்கிறவங்களோட போய் சேர்ந்து நீங்க சட்டமன்றம் பாராளுமன்றத்துக்கு போய் சாதிங்க. இது முழு சுதந்திரம் அந்த கட்சியில இருக்கு தம்பி. இங்க நிக்கிற எல்லாத்தையும் கேட்டு பாருங்க, இருக்கலாம் போகலாம். யாருக்கும் கையில காலில் சங்கிலி போட்டு பூட்டி வைக்கல.
நெக்கு சிரிப்பே
முழு சுதந்திரம் இந்த கட்சியில் இருக்குது. நீங்க போகலாம், போய் சாதிச்சவங்களும் சொல்லுங்க. கூட்டணி வச்சு வென்று போய் சட்டசபைக்குள்ளேயும் பாராளுமன்றத்துக்குள்ளேயும் இருந்தவர்கள் சாதிச்ச ஒன்றை சொல்லுங்க, நான் கூட்டணி வைக்கிறேன்.
நீ யாரா? நீ யார்? நீ ஒரு காம கொடூரன். அஞ்சரைக்குள்ள வண்டி
கேட்டியல்ல, நீங்க கேட்டியல்ல, அண்ணன் பதில் சொன்னல, இப்ப நான் கேட்க பதில் சொல்லுங்க. கூட்டணியில உள்ள இருக்காங்கல்ல, கூட்டணி வச்சு வென்று போன சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள் சாதிச்ச ஒன்று சொல்லுங்க. 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போன முறை, இந்த முறை 40 நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த முறை. சரி, தகுதி சீரமைப்பு இதை நாடாளுமன்றத்தில் நீங்க 40 உறுப்பினர்கள் வச்சிருக்கிறவங்க சண்டையை போட்டு நிறுத்தணுமா? இங்க உட்காந்துட்டு அனைத்து கட்சி கூட்டத்தை போடணுமா?
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
நான் கேட்கறதுக்கு பதில் நீங்க எது ஒன்றுக்குமே எனக்கு வந்து எனக்கு பணம் தரல, பணம் தரல, நான் எப்படி சம்பளம் கொடுக்கறதுன்னா டாஸ்மாக்ல மட்டும் 1 லட்சம் கோடி 3 ஆண்டுல அடிச்சிருக்கீங்கன்றான்.
இந்த சங்கிகள் புத்தியோ மட்டும் பொய் செய்திகள் அள்ளி கொட்டும்.
நானா சொல்றேன்? எதையாவது
சரிடா மாட்டுப்பலா நல்லா சரி.
கக்கூசு கழுவுறதுக்குங்க 450 கோடி. ஏங்க ஏங்க இதெல்லாம் ஒரு இந்த கக்கூசிலே வச்சு புதைக்கணுங்க இவங்கள. ஐயோ ஐயோ, படிக்கும்போது ஏன்டா கக்கூசு கழுவுற, சரி கழுவியாவது விட்டியலாடா.
போட்டனா பொளந்துரும். டேய் நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல. உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குது ராஸ்கல். பாவி சிரிக்கி மக்கள்.
அதாவது தமிழர்களை பற்றி பேசுவதற்கு பிஜேபிக்கு யோகியதே கிடையாது.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
ஏன்னா பிஜேபி தன்னுடைய கட்சிகளை ரேபிஸ்ட வெத்தலை வாக்கு வச்சு கூப்பிட்டு சீட்டு கொடுத்து அவங்களுக்காக தேர்தலில் போய் வெக்கமே இல்லாம பல்ல இழிச்சுட்டு ஓட்டு கேட்ட கும்பல் தான் பிஜேபி கும்பல், பிரதமர் நரேந்திர மோடி.
செம்ம காமெடி இல்ல?
கிரிமினல்ஸா பார்த்து பிஜேபியில சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கே தெரியும், அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுல வந்து கிரிமினல்ஸா பார்த்து பார்த்து பாம்பு பக்ரி, பிளேட் பக்ரி, ரவுடி அப்படியெல்லாம் வந்து ரவுடிங்களையா பார்த்து கட்சியில சேர்த்துக்கிட்ட கும்பல் தான் வந்து பிஜேபி.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா இல்ல அறிவில்லாதவ மாதிரி நடிக்கிறானே தெரியல என்னாச்சு.
கிரிமினல் ஊழல் செய்தவர்களை தேடி தேடி மிரட்டி கட்சியில சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்க ஊழலே செய்யாதவர்கள் சர்டிபிகேட் கொடுத்த ஒரு மட்டமான மோசமான அநாகரிகமான கும்பல் பிஜேபி.
என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு. ஒரு பொண்ணு
மாநில சுயாட்சியில வந்து மூக்க நுழைக்கிறது, மாநில திட்டங்களை வந்து டைவர்ட் பண்றது, மாநில இயற்ற மசோதாக்களுக்கு கையெழுத்து போடாம இருக்கிறது, தமிழ்நாடு வரக்கூடிய ப்ராஜெக்ட் எல்லாம் வந்து மிரட்டி வெளி மாநிலங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜனநாயகத்திற்கு எதிராக அநாகரிகமாக செயல்படக்கூடிய இந்த பிஜேபி சொல்லுது. உங்களுக்கு பேசுறதுக்கு முதல்ல யோகியதா இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா. சரி, ஃபீல் பண்ணாத.
தமிழ்நாடு எந்த மசோதா கொண்டு வந்தாலும் கையெழுத்து போட மாட்டேங்கிறீங்க, அதுக்கு முட்டுக்கட்டையா நிக்கிறீங்க. தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு திட்டங்களை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய அதிகாரங்களுக்கு வந்து நீங்களே ஒரு சட்டத்தை ஏற்றுறீங்க, நாட்டுல இருக்கக்கூடிய சொத்துக்களையும் வளங்களையும் தூக்கி அதானி அம்பானிக்கு கொடுக்குறீங்க, ஏழைகளை ஏழையாவே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
கரெக்டா சொல்றானே, இது அப்படி ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
சமஸ்கிருத இந்தியை தவிர மற்ற எல்லா மொழிகளையும் புறக்கணிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அவமதிச்சுட்டு இருக்கீங்க. அதை சிதைப்பதற்கான எல்லா சதித்திட்டத்தையும் தீட்டிக்கிட்டு இருக்கிற ஓநாய் கும்பல் தான் பிஜேபி. நீங்க தமிழர்களை சொல்றீங்களா?
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
They are undemocratic, uncivilized.
உனக்கு கையடக்கம் வாயடக்கம் அவசியம் தேவை. இல்ல மகனே உனக்கு சவ அடக்கம் நடந்து போயிடும்.
They are not doing just thing. They are undemocratic, uncivilized.
What did you say? What did you say about it?
Uncivilized. They are undemocratic, uncivilized.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
They are demanding the right of Tamil Nadu students to have a pan-Indian education model.
இந்த நாயகி இப்ப திருந்தும் நினைக்கிற, திருந்தவே திருந்தாது.
இங்க இருக்கிற நிர்வாகிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேர் வந்து தளபதியை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அவர் கையாலேயே மோரெல்லாம் ஊற்றி டம்ளர் எடுத்து கையில கொடுப்பாங்க. நான் ஒரு ஒரு தடவை அந்த மீட்டிங்ல டம்ளர் வாங்கி வைப்பேன். அந்த டம்ளர் பார்த்தா கிடைக்காது, காணா போயிருக்கும். என்னன்னு பார்த்தா தலைவா கோச்சிக்காத, என் தலைவன் கையில பிடிச்சி அந்த டம்ளரை கொடுத்தாரு, அதனால அந்த டம்ளரை நான் எடுத்துக்கினேன் அப்படின்னு. ஏன்னா அண்ணா 1000 ரூபா ஒன்னால நான் பணம் கொடுத்துட்றேன்னு அந்த டம்ளர் வரைக்கும் கேட்காதனன்னு சொல்லக்கூடியவங்க தான் எங்களுடைய நிர்வாகிகள்.
நாடு நாரி போச்சுடா, நல்லவங்க செஞ்சதெல்லாம் மாறி போச்சுடா, நாரி போச்சுடா நாடு நாரி போச்சுடா, நல்லவங்க செஞ்சதெல்லாம் மாறி போச்சுடா.
இந்த காந்தி சிலை பகுதியில 100க்கும் மேற்பட்ட போலீசார் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் வந்து தற்போது ஈடுபட்டு வந்து கொண்டிருக்கின்றனர். இந்த போராட்டம் காரணமாக பொள்ளாச்சி காந்தி சிலை பகுதி என்பது மிகவும் ஒரு பரபரப்பான சூழலை எட்டியிருக்கிறது.
வந்துட்டாயா வந்துட்டாயா
மின்னல்.
அமைச்சர் சேகர் பாபு குறித்த கேள்விக்கு பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் காட்டமாக பதிலடி கொடுத்துள்ளார்.
அப்படியா?
ஏன் இந்த கையெழுத்து இயக்கத்தை பார்த்து பயப்படுகிறார்கள்?
சரியான லூசு கூடமா, லூசு கூட.
முதலமைச்சர் சொல்றாரு பரிகசிக்கப்படு, சிரிப்பா இருக்கா அவருக்கு இந்த கையெழுத்து இயக்கத்தை. அப்புறம் ஏன் கெடுபிடி? ஏன் காவல்துறையை வச்சு அவ்வளவு கெடுபிடி?
ஒரு அளவுக்கு மேல பண்ண
என்ன ஒரு கையெழுத்து வாங்க விடாம 3 மணி நேரம் நிக்க வச்சதெல்லாம் நீங்க பார்த்து கொண்டுதான் இருந்தீங்க.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா?
லியோ சுந்தரம் அண்ணன் போன்றவர்கள் கைது செய்யப்பட்டதையும் பார்த்து கொண்டுதான் இருந்தீர்கள்.
சாரி, எனக்கு தெரியாது.
உங்களுக்கு கையெழுத்து இயக்கத்தை பார்த்து பயம் இல்லை என்றால் ஏன் கைது செய்கிறீர்கள்?
நீ உன் இஷ்டம் ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் எப்படி மரியாதை கொடுக்க முடியும்?
அதனால் நீங்க தான் நீட்டுக்காக உள்ள போய் குழந்தைகளை வலுக்கட்டாயமா கையெழுத்து வாங்கி கொண்டிருந்தீர்கள். நாங்க அப்படி செய்யவே இல்லை.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளிக்கு பிறந்தவன?
ரயிலுல போறவங்க கிட்ட பிஸ்கெட் கொடுத்து ஏமாத்தி கையெழுத்து வாங்க ஏமாத்துற மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு பிஸ்கெட் கொடுத்து கையெழுத்து வாங்குறாங்க பாஜக.
ஐயோ, கேட்க கூடாத கேள்வியை கேட்கிறாரு.
பிஸ்கெட் கொடுத்துலாம் ஏமாத்தலாம் இல்ல. குழந்தைங்க வர்றாங்க, குழந்தைங்களுக்கு அவங்க ஆசையா தான் கொடுத்துருப்பாங்க, அவ்வளவுதான். நீங்க கொடுத்தா உடனே ஏமாத்துறது கிடையாது, அவங்க கொடுத்தா ஏமாத்துறதுதான். ஏன்பா இது?
அந்த நேரம் பார்த்து பள்ளி மாணவர்கள் வெளியே வந்து கொண்டிருந்தனர். ஒரு சில பேர் வராத காரணத்தால் அதிக மாணவர்கள் அதற்கு முன்முனைப்பு எதையும் காட்டாத காரணத்தால் அவர்களுக்கு பிஸ்கெட்டு போன்ற பொருட்களை வழங்கியும் அழைத்து பார்த்தனர். பிஸ்கெட்டு போன்ற பொருட்களை வழங்கியும் அழைத்து பார்த்தனர். அப்போதும் அந்த மாணவர்கள் வராமல் அந்த இடத்திலிருந்து கடந்து சென்றனர்.
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
ஒன்னும் கட்டாயப்படுத்தல, வந்து பார்க்க சொல்லுங்க. கையெழுத்து இயக்கம் நடக்கிற இடத்துல வந்து எல்லாரையும் பார்க்க சொல்லுங்க, அவங்களா வந்து கையெழுத்து போடுறாங்க.
வந்து கொண்டிருந்த பள்ளி மாணவர்களை கட்டாயப்படுத்தி அவர்களை கையெழுத்து போடும்படி பாஜகவினர் வற்புறுத்தி அவர்களை அழைத்துச் சென்றனர்.
எந்த மானங்கட்ட பைத்தியக்காரன் நான் இப்படி ஏங்க உங்களுக்காவது அறிவு வேணா.
தமிழிசை சவுந்தரராஜன் என பெயர் வைத்ததுக்கு சுப்பிரமணியானந்த் அவர்கள் வருத்தப்படுவார்னு சேகர் பாபு அவர்கள் தெரிவித்திருக்கார்.
அண்ணன் சேகர் பாபுக்கு அவரு வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், அவர் என்ன காலாவதி ஆனவங்கன்னு சொல்லும்போது அதிமுகவுல காலாவதி ஆயிட்டு அவர் திமுகல வந்திருக்கிறாரு.
வீணா குலகாரன் ஆக்கிறான், போயிரு.
நான் கேக்குறேன், எங்க நாங்க இந்திக்காக பேசுறோம்?
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காக.
மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு காது என்ன அடைச்சிருக்குதான்னு தெரியல.
தலை கோயிலுக்குள்ள போய் விடும்.
இந்திய பத்தி நாங்க பேசல, இன்னொரு மொழியத்தான் நாங்க பேசுறோம்னு சொல்றோம்.
இப்படி வளர்ற கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும்.
தமிழிசைன்னு பேர் வச்சதுக்கு எங்க அப்பா ஏற்கனவே பெருமைப்பட்டு கொண்டுதான் இருக்காங்க, இன்னும் பெருமைப்படுவாங்க.
ஐயோ ஐயோ.
இப்ப நீங்க எந்த அளவு வளர்ச்சி அடைஞ்சதுக்கு நாம் தமிழர் கட்சியோ சீமானோ காரணமா அல்லது உங்களுடைய தனித்திறமை தான் காரணமா?
யாரா இருந்தாலும் தைரியமா சொல்ல பாருங்க, பயப்படாத பயப்படாதா சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
இல்லைங்க, நான் வந்து ஒரு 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 வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு மனிதருக்கு வந்து ரெண்டு காலத்தில் வாய்க்கப்படும். ஒன்று உன் திறமை, இன்னொன்று அமையப்படுகின்ற வாய்ப்பு. இந்த இடத்தில் நான் நின்று பேசுவதற்கோ ஒரு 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 ஆளுமையாக நீங்கள் எல்லாரும் பார்ப்பதற்கோ இந்த இடத்தில் நான் எனக்கு வாய்ப்பு கொடுத்த எங்கள் அண்ணன் சீமானும் காரணம்.
டேய் அழகேசா, நான் கூட உன்னை என்னமோன்னு நினைச்சேன்டா. இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
இல்ல, பல கட்சிகள்ல பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும் அல்லது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும், ஏன் கட்சியில ஒரு மாவட்ட செயலாளர் ஆகணும்னா கூட பெரும் பணம் செலவு பண்ணக்கூடியவர்களாக, ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடியவர்களாக அல்லது கட்சிக்கு செலவு பண்ணக்கூடியவர்களாக இருப்பவங்க மட்டும்தான் அரசியல் செய்ய முடியுன்ற சூழல் தான் தமிழ்நாட்டில் நிலவிட்டு இருந்து. ஒரு அடிப்படை மக்கள்ல இருந்து ஒருத்தவங்க வந்து தனக்கான அரசியலை தாங்களே தீர்மானித்துக் கொள்ள வேண்டும், தனக்கான உரிமையை தாங்களே மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல்ல கொஞ்சம் தான் தற்போதைக்கு மாறி ஒரு அடிப்படை மக்கள்லேருந்து வந்திருக்கு. நான் கூட அந்த மாதிரி ஒரு வந்த ஆள் தான் நான்.
பழந்தன்னு கொட்டை போட்டா எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன். ஆனா அந்த இருக்கானே இவன் பழத்தோட கொட்டையும் சேர்த்து முழுங்குற எமகாதக பையன். தயவு செஞ்சு இவனை எப்படியாவது நாடு கடத்திருங்கய்யா.
அது இன்னும் வந்து பல பேருக்கு கேள்விக்குறியாதான் இருக்கு. இப்ப அங்கொன்றும் இங்கொன்றுமாக இப்போ காளியம்மாளுக்கு ஒரு வாய்ப்பு வருது அல்லது இன்னொருத்தருக்கு வாய்ப்பு வருதுன்னு விரல் விட்டு சொல்லக்கூடிய அளவு தான் இருக்கு. உண்மையா சொல்லணும்னா இங்க பறந்துபட்டு வாழக்கூடிய மக்கள்ல தமிழ்நாட்டுல குறிப்பா எல்லாரும் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க அப்படின்றவங்க ரொம்ப குறைவானவங்க. அதிகப்படியா இருக்கிறவங்க எளிய பின்னணியில இருக்கிறவங்க தான் இருக்காங்க. அவங்களுக்கான அரசியலை யார் பேசுவா, அவங்களுக்கான அதிகாரத்தை யார் பேசுவா?
இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லியிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா? இவ்வளவு சிந்திச்சுக்கிட்டு தானே இந்த பயப்புள்ள இந்த வயத்துல கடந்திருக்கா.
அதனாலதான் எளிய மக்களுக்கான ஒரு அரசாங்கத்தை உருவாக்கணும், அவங்க அதிகாரத்துக்கு வரணும், அவங்களுக்கான உரிமையை அவங்கள பெற்றெடுத்துக்கணும், அவங்களுக்காக அவங்களே போராடுறதுக்கு முன் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் எளிய மக்களும் அரசியலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை நான் வச்சேன்.
வெக்கமல்ல, நீ வந்து இங்க உட்கார்ந்துருக்க.
நாடாளுமன்றத்தில் தமிழகத்திற்கு வரவேண்டிய முறைப்படி வரவேண்டிய தமிழக மக்களின் வரி பணத்தின் ஒரு பங்கான சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்ற ஒரு ஸ்கீமில் தமிழக பள்ளிகளுக்கும் மாணவர்களுக்கும் கிடைக்க வேண்டிய 3500 கோடியை எதற்கு நிறுத்தி வைத்தீர்கள் என்ற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத கல்வித்துறையின் ஒன்றிய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள்
எல்லாம் இந்த நாயால வர்றது ரெண்டு அப்பா
தமிழகத்தின் முறைப்படி ஜனநாயகப்படி முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் தமிழக அரசாங்கத்தையும் இன்டான் தமிழர்களையும் சேர்த்துத்தான் நாகரிகமற்றவர்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்காரு.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து வாடுறா, வந்து வந்து வாடுறா.
இது வந்து அவருடைய அந்த ஆதிக்க மனநிலையை காட்டுகிறது.
இவனை கொன்னுடலாமா?
இதே மனநிலையில்தான் தமிழகத்தை இவர்கள் கையாளுகிறார்கள் என்பது அப்பட்டமாக வெளியாகியுள்ளது. இதை எதிர்த்து நாடாளுமன்றத்தில் பெரிய போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது உள்ள. இது வந்து சாதாரண ஸ்டேட்மெண்ட்டை நான் பார்க்கல, இவருடைய மனநிலையோட ஒரு பிரதிபலிப்பாக தான் நான் பார்க்குறேன்.
ஒரு யானைய வந்து பூனை உரசி பார்க்கணுங்கிறத நினைக்கும் போது என்னால என்னுடைய ரத்தம் கொதிக்குதே.
The three language policy funds more than 2,000 crores will not be released to our children.
Dharmendra Pradhan உருவ பொம்மையை எரித்து தமிழ்நாடு முழுவதும் தற்போது போராட்டம் நடைபெற்று வருகிறது.
ஆமாங்க.
கோவை காந்திபுரம் அண்ணா சிலை முன்பு தர்மேந்திர பிரதானின் உருவ பொம்மையை எரித்து திமுகவினர் கண்டன முழக்கங்களை எழுப்பி வருகிறார்கள்.
அற்புதம், ஆவாரம்.
சென்னையில் சைதை மேற்கு திமுக சார்பில் தர்மேந்திர பிரதானின் உருவ பொம்மையை எரித்து போராட்டம் நடைபெற்று வருகிறது.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
ராணிப்பேட்டை முத்துக்கடை காந்தி சிலை அருகே தர்மேந்திர பிரதானின் உருவ பொம்மையை எரித்து திமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
They are ruining the future of Tamil Nadu students. They are not doing just thing. They are undemocratic, uncivilized. They are undemocratic, uncivilized.
Mister கோடி, நீங்க ரொம்ப ஸ்டூபிடா பேசுறீங்க.
Minister, in his reply in Parliament today, has called the members of Parliament, the Tamil Nadu government and the people of Tamil Nadu uncivilized.
ஒண்ணும் இல்ல மாப்பிள, தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிச்சு.
தனியாவா சிவா?
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல. அடிக்க நீயே வரியா?
I mentioned a word which I should not use regarding on the members of my Tamil Nadu, on the government of Tamil Nadu and people of Tamil Nadu. Let us not mix. I have not. Let me first withdraw my word. If it hurts my word to anybody, I withdraw my words. I don't have any issue on that.
கொஞ்சம் ஓவரா போயிட்டல. I am very sorry.
Trichy, Salem, Tiruvannamalai உள்ளிட்ட இடங்களிலும் தர்மேந்திர பிரதானை கண்டித்து திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் உருவ பொம்மையை எரித்து திமுகவினர் தங்களது எதிர்ப்பை பதிவு செய்து வருகிறார்கள்.
முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய வாக்கு தவறியிருப்பதாகவும் அவர் ஒரு தவறான செய்தியை, உண்மைக்கு புறம்பான ஒரு பொய்யான செய்தியை அவையிலே திசை திருப்பக்கூடிய வகையிலே எடுத்து வைத்திருக்கிறார்.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
முதலில் தமிழ்நாட்டை, தமிழ் மக்களை, தமிழ் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதிநிதிகளை, தமிழ் மக்களின் நியாயமான கோரிக்கையை அவையிலே கேள்வியாக கேட்டதற்கு அவர் புண்படுத்தக்கூடிய வகையிலே, கொச்சைப்படுத்தக்கூடிய வகையிலே பேசி இருப்பது கண்டிக்கத்தக்கது.
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிலாம்.
குழப்பத்தை புழுத்த வேலையெல்லாம் இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
அவையிலே பேசியிருப்பது தமிழர்களுடைய உணர்வுகளை புண்படுத்தி இருக்கிறது. முதலமைச்சர் அவர்களுக்கு அவர்கள் இதற்கு பதில் ட்வீட் போட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவையிலே எம்பிக்கள் அவரை சந்தித்த போது புதிய கல்விக் கொள்கையை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோம் என்று வாக்குறுதி அளித்ததாக ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்கிறார்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு
எந்த நேரத்திலும் தமிழ்நாட்டிலிருந்து அவரை சந்தித்த எம்பிக்களோ நானோ தமிழ்நாடு மும்மொழி கொள்கையை, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் என்பதை தெரிவிக்கவே இல்லை.
இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அதை தாண்டி முதல்வர் இதை ஏற்றுக்கொண்டதாக இன்னொரு கருத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் எந்த காலகட்டத்திலும் அப்படிப்பட்ட கருத்தை சொல்லவும் இல்லை, அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.